அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றம் TET சார்ந்து வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு வந்து ஏற்கனவே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. நான் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் வந்து திரும்ப திரும்ப வந்து ஆசிரியர் பணிக்கு வந்து இந்த TET தேர்வு என்பது கட்டாயம் அப்படின்றத ஒரு தீர்ப்புலாம் வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கு. நடைமுறையிலும் அதுதான் இருக்குது. அதன் அடிப்படையில் தான் பார்த்திங்கன்னா எல்லா ஸ்டேட்லேயும் மோஸ்ட்லி வந்து TET வச்சுருக்காங்க. நம்ம தமிழகத்துலேயும் அப்படி தான் இருக்குது. ரைட்டா? அரசு பள்ளிகளில் ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து நம்ம பாஸ் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் நியமன தேர்வுன்னு ஒன்று இருக்குது. இருந்தாலும் கூட ஏற்கனவே அரசு பணியில் TET தேர்ச்சி பெறாமல் நிறைய பேர் வந்து பணியில் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அப்பீல் பண்ணுறது, கோர்ட்டில் கேஸ் போடுறது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது. ஒன்று பதவி உயர்வு கொடுக்குறதுல, இல்லை சம்பளம் இன்க்ரிமெண்ட்டில் வந்து கை வைக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க கோர்ட்டுக்கெலாம் போயிருக்காங்க. மீண்டும் வந்து உச்சநீதிமன்றம் இன்றைக்கி வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. செய்தி சேனல்களில் இன்றைக்கி செய்தி நான் பார்த்தேன், அதை உங்கள்கிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் TET exam prepare பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டெட்டுன்றது எந்த அளவுக்கு நமக்கு வந்து கட்டாயம், ஸோ இதை நம்ம வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்றத இதை தெரிஞ்சுக்கோங்க. ரைட்டுங்களா? சரி, ஆசிரியர் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்கள் கண்டினியூ பண்ணணும்னாலும் சரி, இப்போ வந்து ஆல்ரெடி ஜாபில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனால் TET pass பண்ணலை. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் 5 வருஷம் தான் இருக்குது அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து TET pass பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் 5 வருஷத்துக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு 5 வருஷத்துக்கு மேலே இருக்குது. அதாவது நீங்கள் இன்னும் ஜாப்பில் இன்னும் ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ ஒர்க் பண்ண போகிறீங்க. 5 வருடத்துக்கு மேலே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் TET pass பண்ணாதவங்க இப்போ பள்ளியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கியிருக்காங்கன்னா அவங்க தேர்ச்சி பெறுவது கட்டாயம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ரைட்டா? அப்படி தேர்ச்சி பெறலை அப்படின்னா அரசு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து விருப்ப ஓய்வு, ரைட்டா? ஸோ அவங்கள வாலண்டியரே வந்து ரிட்டையர் ஓய்வு பெறுற மாதிரி வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பணியிலேருந்து கூட தூக்கலாம். ஸோ அதுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து TET pass பண்ணாதவர்கள் ஆல்ரெடி ஜாப்பில் இருந்தாலும் கூட அவங்களுடைய வேலையை பறிப்பதற்கும் அல்லது வந்து இது மாதிரி விருப்ப ஓய்வு கொடுக்கறதுக்கும் வந்து அரசால் முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சிறுபான்மை நிறுவனங்களில் TET கட்டாயப்படுத்த முடியுமா அப்படின்றத வந்து விசாரிக்க வந்து உயர் அமர்வுக்கு மாற்றம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அரசு பள்ளிகளில் TET கட்டாயன்றது தெரியும். பட் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இந்த மாதிரி சிறுபான்மையினர் நடத்தக்கூடிய பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா TET வந்து கட்டாயமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இப்போ கூட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு சில ஆசிரியர்கள் வந்து TET தேர்ச்சி பெறாமல் ஜாயின் பண்ணவங்களுக்கு வந்து இது மாதிரி பதவி உயர்வோ இல்லை சம்பள உயர்வோ சில நேரத்தில் கொடுக்காமலும் இருக்காங்க. ரைட்டா? அங்கேயுமே இந்த இஷ்யூலாம் போயிட்டுருக்கு. பட் இதை பற்றி விசாரிக்கணும்னா அதை வந்து உயர் அமர்வுக்கும் மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ TET notification நமக்கு தமிழகத்தில் கொடுத்துருக்காங்க. TET exam நீங்கள் ஒரு பிஎட் முடிச்சிருக்கீங்க, teacher ட்ரைனிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து நம்ம பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்ம போட்டித் தேர்வு எழுத முடியும். போட்டித் தேர்வு எழுதினா தான் உள்ளவே போக முடியும், அரசு பள்ளியில் ஜாயின் பண்ணவே முடியும்.
ஏற்கனவே ஜாப்பில் இருக்கிறவங்களுக்கும் இந்த செய்தி என்ன அப்படின்னா, நீங்கள் 5 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குது, நீங்கள் இது வரைக்கும் டெட்டு பாஸ் பண்ணல அப்படின்னா கட்டாயம் நீங்கள் டெட்டு பாஸ் பண்ணி ஆகணும். ஸோ வந்து இந்த டைம் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க, எழுதி பாஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா அரசு எந்த மாதிரினாலும் முடிவு எடுக்கலாம், ரைட்டா? ஸோ மோஸ்ட்லி தமிழக அரசு அந்த மாதிரி முடிவு எடுக்கிறதுல தமிழக அரசு கூட அப்பீல் பண்ணுறாங்க. இது மாதிரி இந்த டெட்டு கட்டாயம்ன்றதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணாங்க இல்லையா, கட்டாயன்றதுக்கு முன்னாடி அவங்களுக்குலாம் வந்து இந்த பொருந்தாது. அதுக்கப்புறம் வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இந்த டெட்டு என்பது கட்டாயம் அப்படின்றது. இது சார்ந்த தமிழக அரசு கூட வந்து நீதிமன்றத்தில் பல்வேறு வழக்குகள், அது சம்மந்தமாக அப்பீல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து போயிட்டுருக்காங்க. ஸோ இந்த செய்தி உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறதுக்கு தான் மேக் பண்ணோம். நன்றி, வணக்கம்.